Ikey boss TV நேயர்களுக்கு வணக்கம். என்னடா இது, கமல் ஃபேன்ஸுக்கு வந்த சோதனைன்னு சொல்ற மாதிரி கமல் அவர்கள் ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் லண்டன் போயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, archana ஆர்மிக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி கூட்டமே இல்லாம எப்படி இவங்க டைட்டில் வின் பண்ணாங்கன்னு தெரியலன்னு சோசியல் மீடியால ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் முழுமையா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உலகநாயகன் கமல் அவர்கள் இப்போ thug life படத்துல ரொம்ப பிஸியா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்போ சடனா ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து லண்டனுக்கு கிளம்பிட்டாரு. உடம்பு முடியல, சோ ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலேயே துல்கர் சல்மான், ஜெயம் ரவி போர்ஷனை இப்போ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்களாம். அவரு சீக்கிரமா உடல் நலம் தேடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் Bigg Boss title winner Archana பத்தி தாங்க. இது வரைக்கும் யாருமே வாங்காத ஓட்டிங்க archana வாங்கி டைட்டில் வின் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு அவ்வளோ ஃபேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அத கேள்வி கேட்கிற விதமா ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, archana ஒரு ஷாப் ஓபனிங்க்கு போயிருக்காங்க. அப்போ அங்க ஃபேன்ஸ் யாருமே இல்ல, பார்க்க கூட யாருமே வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொன்னீங்க, யாருமே வரலையா? அப்படி எங்கெங்க போனாங்க உங்க ஃபேன்ஸ், ஆளே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஃபேக்கா தான் வின் பண்ணாங்க அப்படின்னுமே ஒரு பக்கம் நியூஸ் போயிட்டு இருக்குங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்டான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.